இந்த கோவிட் வந்ததுக்கப்புறம் ஒரு சொல் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. அந்த சொல் வந்து ONE HEALTH. ஒன் ஹெல்த்னா என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான சொல் அது. இனிமேல் வந்து நான் நலமாக இருக்கணும், சிவராமன் நலமாக இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சா என் நுரையீரல் நல்லா வேலை செய்தா நலமாக இருந்துடலாமா? இதயம் நல்லா இருக்கா, சிறுநீரகம் நல்ல கழிவுகளை வெளியேற்றுதா, ஈரல் நல்லா இருக்கா அப்படின்லாம் மட்டும் நலமாக இருந்துட முடியாது. நான் நலமாக இருக்கணும்னா நான் இங்கே நின்றுக்கிட்டு இருக்க மண்ணுக்கு கீழே இருக்கிற மண்புழு நலமாக இருக்கணும். இந்த பக்கத்தில் இருக்கிற மரத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் எல்லாம் நலமாக இருக்கணும். அந்த பூவில் இருக்கக்கூடிய தேன் நலமாக இருக்கணும். அந்த தேனை உறிஞ்ச வரக்கூடிய தேன் சிட்டுக்கள் நலமாக இருக்கணும். பக்கத்தில் கன்னியாகுமரியில் கடலில் இருக்கக்கூடிய மீன்கள் நலமாக இருக்கணும். இவையெல்லாம் நலமாக இருந்தால்தான் நானும் நீங்களும் நலமாக இருக்க முடியும். இதுதான் ஒற்றை நலம், ONE HEALTH என்று. உலகத்தில் உள்ள எல்லா குழந்தைகளுக்கு கிடைக்க புரதத்தையும் நம்மளுடைய இந்தியாவில் தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய புரதத்தையும் ஒப்பிட்டு பார்த்தோன்னா ரொம்ப குறைவு. எப்படியாவது புரதச்சத்தை கூட கொடுக்கணும். அது வந்து ஒரு சுண்டல் கொடுக்கலாம், இல்லை ஒரு நல்ல மீன் துண்டு கொடுக்கலாம், இல்லை முட்டை கொடுக்கலாம், இல்லை நல்ல பன்னீர், சோயா, ஏதாவது ஒரு புரதம் காலையில் நம்ம கொடுக்கணும். ஏன் சிறுதானியத்தை நம்ம சொல்கிறோன்னா அரிசி கோதுமையை விட புரதச்சத்து சற்று கூட இதில். அப்போ தினை அரிசியில் ஒரு பொங்கலோ, இல்லை வரகரிசியில் ஒரு உப்புமாவோ, இல்லை கேழ்வரகுல ஒரு கஞ்சியோ ஏதாவது ஒன்று காலையில் நம் குழந்தைகளுக்கு கொடுக்கணும். இது இந்த கம்யூனிகபிள் டிசீஸ் வராமல் நம்முடைய இம்யூன் சிஸ்டத்தை கொஞ்சம் தூக்கி வைக்கிறதுக்கு. ஏன்னா புரதம் தான் இம்யூன் பில்டர்ஸ். இந்த புரதச்சத்து, ஜிங்க் சத்து, இந்த இரண்டும் தான் நம்முடைய எதிர்ப்பாற்றலை கூட்டக்கூடியது. ஜிங்க்னா உடனே நம்ம ஜிங்க் சத்துக்கு எங்கேயோ அலைய வேண்டியதில்லை. ஒரு நிலக்கடலை இருக்கிறதுலே அதிகமாக ஜிங்க் துத்தநாக சத்து அதிகம் இருக்கிறது நிலக்கடலை. ஒரு 20 பருப்பு 30 பருப்பு நிலக்கடலை, கொஞ்சம் கீரை, கொஞ்சம் போல் இந்த மாதிரியான சிறுதானியத்திலான உணவு நம் வாரத்தில் 2 நாட்கள் 3 நாட்களாவது சாப்பிட வைக்கணும். சின்ன குழந்தைகளுக்கு ஒரு நேந்திரன் வாழைப்பழமோ ஒரு செவ்வாழை பழமோ, இங்கே நம்ம ஊரில் புகழ்பெற்ற நாட்டு வாழைப்பழமோ ஏதாவது ஒரு பழத்தை தினசரி கொடுத்து பழகணும். பல நேரங்களில் வாழைப்பழம் மிக குறைந்து கொண்டே வருவதை கண்ணால் பார்த்துட்டே இருக்கேன். பல நேரங்களில் நான்லாம் நிறைய பயணிக்கிற ஆள். இரவு அவசர அவசரமாக ஓடும்போது ரயில்வே நிலையத்தில் நான் வந்து வாழைப்பழம் வாங்குவேன். நிறைய இடத்துல ரயில் வாழைன்னே சொல்கிறாங்க இல்லையா, அந்த கேவண்டிஷ் பனானா அதுதான் வச்சுருப்பான். ஆனால் கொஞ்ச நாளாக எந்த ரயில்வே ஸ்டேஷன்லையும் வாழைப்பழத்தை காணோங்க. நானும் நிறைய ஸ்டேஷன், நீங்கள்லாம் பார்க்கிங்களான்னு தெரியல, நானும் பல ரயில்வே ஸ்டேஷனில் பார்க்குறேன், வாழைப்பழம் இல்லை. எனக்கு கூட ஒரு சந்தேகம், ஒருவேளை நம்ம வந்து இந்த வாழைப்பழ தொலியை சாப்பிட்டுட்டு தண்டவாளத்தில் போட்டால் வந்தே பாரத் வழுக்கி விழுந்துருமோ, அதனால் இவங்க தடை பண்ணி வச்சுருக்காங்களோன்னு தெரியலன்னு நினச்சேன். நான் அந்த கடைக்கார்ட்ட போய் ஒருத்தர்ட்ட சண்டை போடுறேன், ஏன் சார் வாழைப்பழம் இங்கே இல்லை அப்படின்னா, அவர் சொல்றாரு, இங்கே உள்ள பிஸ்கட்காரங்கள்லாம் அதை வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
5 ரூபா பிஸ்கட் பாக்கெட் விற்கணுங்கிறதுக்காக வாழைப்பழத்தை தடை செய்து வச்சிருக்கிறாங்கன்னு ஒரு ரயில்வே நிலையத்தில் சொன்ன ஒரு ஊழியர் சொன்ன தகவல் தான். ஆனால் வாழைப்பழத்தை வீட்லேயுமே நிறைய பேர் பயன்படுத்துறது குறைவாக இருக்குது. எவ்வளவு சிறப்பான கனி, மிக விலை குறைவாக இருக்குது. இந்த கவுண்டமணியும் செந்திலும் அதை ரொம்ப கேவலப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னதுலேருந்து நம்மால் அதை வெறும் ஊதுபத்தி ஸ்டாண்டாகவே ஆக்கிட்டான். பிள்ளையாருக்கு முன்னாடி வச்சு பத்தியை சொருகிறதுக்கு மட்டும்தான் வாழைப்பழம், வீட்டில் சாப்பிட்றதுக்கு யாரும் சாப்பிட்றதில்லை. ஆனால் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், இன்றைக்கு மனநலம் குறைந்து கொண்டிருக்கிற குழந்தைகள் நிறைய இருக்காங்க. மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம் நிறைய ஒரு அடலசென்ட்ல இருக்கக்கூடிய, குறிப்பாக பெண் குழந்தைகளில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுங்கிறாங்க. மருத்துவமனையிலையும் நாங்கள் பார்க்கும்போது 20 வயதிலிருந்து 25 வயதுக்குள்ளாக இருக்கிற பெண்களில் பல பெண்களில் மன அழுத்தம் சற்று தூக்கலாக இருக்குது. ஒரு விஷயம் தெரியுமா, அந்த வாழைப்பழம் மன அழுத்தம் வராமல் தடுப்பதற்கான கூறுகளை அதன் உள்ளே வச்சிருக்கு. செரட்டோனின் நம்ம மூளையிலிருந்து சுரக்கக்கூடிய ஹாப்பினஸ் ஹார்மோன் பாங்க, அதற்கு உதவி செய்கிறது வாழைப்பழமும் மாதுளம்பழமும் மட்டும்தான். மாதுளம்பழமும் இருக்குது, வாழைப்பழமும் மாதுளம்பழமும் மட்டும்தான் மனநலத்தை சிறப்பாக வைத்திருக்கும். அப்போ ஏன் நம்ம குழந்தைகளுக்கு அது ரெண்டையும் காலையில் கொடுக்கக்கூடாது? சர்க்கரை வியாதிக்காரங்க எடுக்கக்கூடாது. சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க வாழைப்பழம் வேண்டாம். ஆனால் மற்ற அத்தனை வளரக்கூடிய குழந்தைகளுக்கும் இந்த மாதுளை மிக மிக, வாழைப்பழமும் மாதுளையும் மிக அவசியம். அப்போ காலை உணவு அப்படிங்கிறது நல்ல சுண்டல், நல்ல சிறுதானியம், இல்லை ஒரு கப்பு நிறைய சூப்பு, ஒரு புரதம், நல்ல புரதத்துக்கு 2 முட்டை, இல்லை பன்னீர், கொஞ்சம் நிலக்கடலை, இப்படி தான் காலை உணவு இருக்கணும். இப்படி ஒரு கூட்டத்தில் சொல்லிட்டு இருக்கும்போது ஒருத்தர் எந்திரிச்சார், சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டா அப்படின்னார். ஏன்னா அவருக்கு இட்லி, தோசை, பொங்கல், வடை, மசால் தோசை, பூரி இதுதான் காலை உணவு. இதுக்கு முன்னாடி 2 ஃப்ரூட், இதுக்கு அப்புறம் 2 டெசர்ட், அப்படி தான் பழகிருக்காங்க. ஆனால் காலை உணவே இதுதான். என்னைக்காவது ஒரு நாள் தோசை சாப்பிட்டுக்கலாம், என்னைக்காவது ஒரு நாள் வடையோ பூரியோ சாப்பிட்டுக்கலாம். இந்த ஊரில் தான் ஒரு நாள் போன தடவை நினைக்கிறேன், போன தடவை இங்கே என்னுடைய நண்பர் வீட்டுக்கு வந்திருக்கேன். அந்த வீட்டுக்கு வந்தப்போ அந்த வீட்டு அவருடைய தெரிஞ்ச ஒரு அம்மாவும் ஒரு பையனும் வந்தாங்க. அவங்க என்னை பார்த்தோடனே, சார் நீங்கள் தானே அந்த கம்பு வரகு அப்படின்னு சொல்லி என்னை பார்த்தோடனே என்னை அடையாளம் கண்டுபிடிச்சி, ஆமாண்ணா ஆமாங்க அப்படின்னோடனே அவங்களுக்கு அவ்வளோ ஆனந்தம். சார் உங்களை இதை தான் பார்த்து நான்லாம் வரகு தோசை அப்படி வரிசையாக சொல்லிகிட்டே இருந்தாங்க. அவன் பையனை அப்படி தட்டி தட்டி, டேய் சார் தாண்டா, டேய் அப்படி சார் தாண்டா. அவன் உலகத்தில் நான் கிடையாது. அவன் அப்படி ரொம்ப இந்த அம்மா தட்டினோடனே என் முகத்தை அப்படி பார்த்தான். பார்த்த உடனே எனக்கு ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகிற மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. அப்படியே பார்த்துட்டு அவன் என்ன சொல்கிறான், நீங்கள் தான் அந்த அழுக்கு தோசை அழுக்கு இட்லிலாம் ஆக்குனதா, ஒழுங்காக எங்கள் அம்மா வெள்ளை வெள்ளையர்னு தோசை சுட்டுட்டு இருந்துச்சு, அதை பூரா அழுக்காக்கிட்டீங்க அப்படின்னா. எனக்கு அப்படியே கொஞ்சம் ஆனந்தமாக இருந்துச்சு, பரவாயில்ல. ஏன்னா இந்த குழந்தைக்கு இந்த வெள்ளை தான் அழகு, கருப்பாக இருந்தால் அழுக்கு என்று இந்த சமூகம் ஒரு தவறான கற்பிதத்தை கொடுத்து வச்சிருக்கு. கருப்பு தான் சிறப்பு என்று சொல்றதுக்கு யாரும் இல்லை. கருப்புனா அழுக்குன்னு ஒரு தப்பிதமான கற்பிதத்தை கொடுத்து வச்சிருக்கான்.
அப்போ அவங்கள்ட்ட விளக்கி சொல்ல வேண்டிய ஒரு சூழல். நண்பர்களே, நம் தோசை கருப்பாக இருக்கணும். நம்ம தோசை வீட்டில் இட்லி தோசை கருப்பாகவோ சிவப்பாகவோ இருக்கட்டும். மாப்பிள்ளை சம்பா அரிசியும் நல்ல தொலி நீக்காத உளுந்தையும் சேர்த்து அரைத்து சாப்பிட்டு பாருங்க, எந்த தவறும் கிடையாது. அவ்வளவு சத்துக்கள் நிறைந்திருக்கும். வண்ணம் மாறி இருந்தால் என்ன, அது அந்த குழந்தைக்கு அப்படி ஒரு மாப்பிள்ளை சம்பா தோசையை சுட்டு அதில் கொஞ்சம் கருவேப்பிலை துவையலை வைத்து சாப்பிட்டா ஒரு துளி லைகோபின் உள்ளே போகும். அந்த கருவேப்பிலையிலிருந்து ஒரு லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் நமக்கு கிடைக்கும். அப்படியான உணவு நமக்கு வேணுமா? அதை விட்டு விட்டு மல்லிகைப்பூ மாதிரி இட்லினா அது வெறும் குளுக்கோஸ். வெள்ளை வெள்ளையேர்னு இட்லி இருக்கணும், அது வெறும் குளுக்கோஸ் மாலிகுல். அது சர்க்கரையை வேகமாக ஏற்றுறத தவிர வேறு ஒன்றும் செய்யாது. அப்போ நம்ம இப்படியான தோசை இட்லியை நம்ம பயன்படுத்தி கொள்ளணும். அடுத்து மதிய உணவு. மதிய உணவை பொறுத்த வரைக்கும் நிறைய காய்கறிகள், கீரைகள், பழங்கள் என மதிய உணவு இருக்கட்டும். புலால் சாப்பிட்றவங்க நல்லா 2 மீன் துண்டோ 2 கோழி துண்டோ ஏதோ ஒரு புலாலை வந்து வைத்துக்கொண்டு சோறை குறைச்சிக்கணும். சோறை நல்லா மலை மாதிரி குமிச்சு அதுக்கப்புறம் கொஞ்சோல காய் வைக்கிற பழக்கம் வேண்டாம். வெளிநாட்டில் பார்த்து சில விஷயங்களை நாம் வெளிநாட்டில் கற்றுக்கொள்ளணும். அவர்கள் அரிசியை வந்து உண்டு சின்ன கப்பில் காய்கறி வச்சுருக்க கப்பில் சோறு வச்சுக்கிறாங்க. காய்கறிகளை நிறைய ஒரு பிளேட் நிறைய வைப்பாங்க. ஒரு பிளேட் நிறைய காய்கறியும் ஒரு சின்ன கப்பில். அப்படி தான் நம்ம வீட்டில் இனிமேல் சோறு இருக்கணும். அதுவும் நம் பாரம்பரிய அரிசியாக இருக்கட்டும். அது மாப்பிள்ளை சம்பாவோ கருப்பு கவுனியோ பூங்காரோ காட்டு யானமோ அப்படியான சோறு, காய்கறிகளையும் கீரையும் பழங்களையும் மீன் துண்டுகளையும் அப்படி வைத்துக் கொள்வோம். ஏன் இப்படி சொல்றேன்னா, கம்யூனிகபிள் டிசீஸ் வராமல் இருக்க எப்படி ஃபங்க்ஷனல் பிவரேஜஸ் நமக்கு வேணுமோ, நான் கம்யூனிகபிள் டிசீஸ் சொல்லக்கூடிய சர்க்கரை, இரத்த கொதிப்பு, புற்றுநோயெல்லாம் வராமல் இருக்கணும்னா நாம் வேகமாக இரத்தத்தில் சர்க்கரையை சேர்க்கக்கூடிய உணவுகளை கட்டுப்படுத்தி தான் ஆகணும். நான் இந்த முதல்ல நான் சொன்னேன் இல்லையா, மௌன பஞ்சம் என்று. இந்த மௌன பஞ்சம் இருக்கிற சூழல்ல ஏற்கனவே சத்துக்கள் குறைவாக இருக்கும். அப்போ நீங்கள் பட்டை தீட்டுனா அரிசியை மட்டும் வச்சு தொட்டுக்குள்ள கொஞ்சோல பருப்பு கொஞ்சோல காயின்னு வச்சா எங்கே சத்து கிடைக்கும்? அப்போ உணவு தட்டு முழுக்க ஒரு இலை முழுக்க காய்கறிகளும் கீரையும் இல்லை புலால் துண்டுகளும் வைத்து கொஞ்சோல சோறு வச்சோன்னா அந்த ஊட்டத்தை நாம் பெறலாம். அது பெறும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸில் இருக்கக்கூடிய சர்க்கரை, ரத்த கொதிப்பு எதுவும் வராது. எதுவும் வந்திருந்தாலும் அதை கட்டுப்பாட்டில் இருக்கும். நல்லா புரிந்து கொள்ளணும். சர்க்கரை வியாதியை வெல்ல வேண்டும் என்றால் மாத்திரைகள் மட்டும் பத்தாது நண்பர்களே. அது நவீன மருத்துவமோ ஆயுர்வேதமோ சித்தாவோ யோகாவோ என்ன வேணாலும் இருக்கட்டும், வெறும் அதை வச்சு மட்டும் என்னுடைய HbA1c 9 இருக்கு, நான் வந்து 6 கொண்டு வந்துடுறேன்னு யாரால சொல்ல முடியுமா? முடியாது. மாத்திரைகள் தற்காலிகமாக குறைத்து வைக்கும். கஷாயங்களும் அப்படிதான், கூட இருக்குன்னா கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோ. யார் ஒருவர் உணவில் கட்டுப்பாடோடு இருக்காங்களோ, யார் ஒருவர் என்னுடைய உணவு காலை உணவு இப்படித்தான், மதிய உணவு இப்படித்தான், இரவு இப்படித்தான் சாப்பிடுவேன் பிடிவாதமாக இருக்காங்களோ, அவர்கள் மட்டும்தான் NCDயை ஜெயிச்சுட்டு வர்றாங்க.
அனுபவத்திலும் சொல்கிறேன், நிறைய எங்களுடைய மருத்துவமனையில் நிறைய கதை கேட்பாங்க, நிறைய பேசுவாங்க. யார் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறாள் என்று பார்த்தால் உணவில் மிக மிக திடமாக நான் இதைத்தான் சாப்பிடுவேன் அப்படின்னு இருக்கவங்க சர்க்கரை கட்டுப்பாடாக இருக்கும். சார் மச்சினை விட்டு கல்யாணம், மைசூர் பாவை எப்படி வேண்டான்னு சொல்கிறது அப்படி சொல்லவனால சத்தியமாக சர்க்கரை கட்டுப்படாது, எப்போவுமே கூட தான் வைத்து கொண்டிருக்கணும். ஒரு பிரச்சனை என்னன்னா, கட்டுப்படாத சர்க்கரை நோயாளிகள், கட்டுப்படாத இரத்த கொதிப்பு நோயாளிகள் தன்னுடைய ஆயுட்காலத்தில் 30 வருஷம் அவனுக்கு சுகரோ டயபெட்டிக்கோ ஹைப்பர் டென்ஷனோ இருந்ததுன்னா அந்த 30 வருஷத்தில் கடைசி 10 வருஷத்தில் உறுதியாக சிறுநீரக செயலிழப்பையோ இல்லை என்றால் கண்ணில் ஒரு ரெட்டினல் டிசீஸையோ இல்லை என்றால் ஒரு வேளை புற்றுநோயவோ பெறுவதற்கான சாத்தியம் மிக மிக அதிகம். அது எல்லாத்த விட மாரடைப்பு. ஒரு சமீபத்தில் அக்டோபரில் நம்ம திருநெல்வேலிக்காரர் தான் அக்டோபரில் ஒரு பெரிய ஆய்வு அறிக்கையை வெளியிட்டாங்க. டாக்டர் மாணிக்கம்னு ஒரு சயின்டிஸ்ட் ICMRல இருக்கார். அவர் வந்து ஒரு 47 அறிஞர்களோடு சேர்ந்து ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டார். நம்ம எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் மனசுக்குள்ளே ஒன்று ஓடிக்கிட்டே இருக்குது, எல்லாருக்குமே இருக்கும் அது. இந்த சடன் டெத்து. நேற்று வரைக்கும் நல்லா இருந்தான் சார், இன்னைக்கு செத்துட்டான் திடீர்னு. முந்தின நாள் என் கூட ஆஃபீஸில் ஒன்றா தான் நாங்கள் டீ குடித்தோம், பயமாக இருக்குது சார், எனக்கும் அதே மாதிரி லைட்டாக நெஞ்சு வலிக்கு அப்படின்னு நிறைய பேர் வருவாங்க. அப்படியான மரணங்களை நம்ம எல்லாரும் பார்த்து பார்த்து பேப்பரில் வரும், 34 வயதே ஆன இளைஞர் முந்தைய தினம் படுத்து மறுநாள் காலைல எந்திக்கல. அது ஏதாவது பிரபலங்களாக இருந்தால் ரொம்ப வேகமாக பேப்பரில் வரும். அதை குறித்து அந்த டாக்டர் மாணிக்கம் ஒரு ஆய்வு அறிந்தார். என்ன ஆய்வு தெரியுமா? இந்தியா முழுக்க போன அக்டோபர், அதுக்கு முன்னாடி அக்டோபர் 22 மார்ச் 23 வரைக்கும் எவ்வளவு மரணம் முந்தின நாள் நல்லா இருந்து மறுநாள் இறந்து போயிருக்காங்கன்னு இந்தியா முழுக்க உள்ள மருத்துவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆய்வை வெளியிட்டாங்க. 1 2 இல்லைங்க, 22,500 பேர் இறந்து போயிருக்காங்க. அப்படி சரி, 22,500 பேர் இறந்துருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் உள்ள சேர்ந்து அந்த கோவிட் தாண்டா கொல்லுதோ, ஒருவேளை அந்த கோவிடில் போட்ட வேக்சின் தான் கொல்லுதோன்னு எல்லாருக்குள்ளேயும் அந்த சந்தேகம் ஓடிக்கிட்டே இருக்கு. அவர்கள் அதை ஒரு பாயிண்டாக வச்சு ஆராய்ச்சி செய்கிறாங்க. அப்படி இறந்து போனவங்களில் ஒரு 750 பேரை செலக்ட் பண்ணிக்கிட்டாங்க. 750 பேரை அதே வயது, அதே மாதிரி பாலினம், ஆணோ பெண்ணோ, அதே மாதிரி கிட்டத்தட்ட வாழ்வியல், அப்படி ஆஃபீஸா இல்லை அக்ரிகல்ச்சர் ஃபார்மரா இல்லை ட்ரேடராக இருக்காரா அப்படி இருக்கிறத வச்சு ஒப்பிட்டு பார்க்குறாங்க. உயிரோடு இருக்கிறவங்களோட, உயிரோடு இருக்கிற அந்த 750, அந்த இறந்து போன 750 வாழ்வியல் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அவர்கள் ஒரு 4-5 பாயிண்ட்டை சொல்கிறாங்க. வேக்சினால் இருக்கிற மாதிரி தெரியல, முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் தான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. இந்த இறந்து போனவர்களுடைய குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் 45 வயசில் இறந்து போயிருக்காங்க. அவங்களுடைய சித்தப்பாவோ அவங்களுடைய அண்ணனோ இல்லை பெரியப்பாவோ அவர்களுடைய மரபில் அந்த வாஸ்குலார் ஹெல்த் வந்து 45 வயதில் பாதிச்சிருந்தா நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நமக்கான செய்தி என்ன தெரியுமா? நம்ம குடும்பத்தில் யாராவது 40-45 ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து ஒரு பெரிய மரணத்தையோ இல்லைன்னா ஒரு பெரிய நோயையோ பெற்றிருக்கிற சூழல் இருந்தால் நம்ம 45 வயசில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, நாளைக்கே நான் சல்மான் கான் மாதிரி 6 பேக் வைக்கணும் 8 பேக் வைக்கணும்னு போனவன் ஒரு 10% அதில்.
போய் 2 மணி நேரம் 3 மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அந்த கடும் உடல் உழைப்போட உள்ள ஜிம்முக்கு போய் இறந்து போனவங்க அதில் ஒரு 10%. இன்னொரு 13% ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன போட்டிருக்காங்கன்னா பிஞ்ச் ட்ரிங்கிங்னு போட்டான். உண்மையிலேயே அந்த பிஞ்ச் ட்ரிங்கிங்னா என்னன்னு எனக்கு அன்னைக்கு தான் தெரியும். ட்ரிங்கிங் தெரியும், மது எவ்வளோ தூரம். அன்னைக்கு கூட உங்களுடைய மாவட்ட நிர்வாகம் வந்து மதுவினால் இருக்கக்கூடிய தீமைகளுக்கு 3 குழந்தைகளுக்கு பரிசு கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த புத்தக கண்காட்சியில் அவர்களுக்கு ஒரு கைதட்டை சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு நமக்கு கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிற ஒரு பெரும் குடி வந்து குடிவெறி நோய் பெரிய அளவில் இருக்குது. அதில் பிஞ்ச் ட்ரிங்கிங் அப்படின்னா அளவுக்கு அதிகமாக குடிக்க, அதை குடிக்கிறதே தப்பு, அதில் என்ன அளவுக்கு அதிகம், அப்படி குடிக்கக்கூடியவர்கள் ஒரு 12% பீப்புள். இன்னொரு 10% பீப்புள் யாருன்னா கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரையை வைத்து கொண்டு எனக்கு ஒன்றும் இல்லை, I am okay, I am alright, நான் நல்லா தான் இருக்கேன், இவங்க தான் ஏதோ எனக்கு ரத்த கொதிப்பு சர்க்கரைன்னு சொல்லி நம்பரை மாற்றி மாற்றி சொல்லி என்னை மருந்து எடுத்து வச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்த 10 பேர் இறந்து போயிட்டாங்க. நண்பர்களே, நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்முடைய அடுத்த தலைமுறையோ நம்முடைய இளவலோ நம் குழந்தைகளோ இந்த மாதிரி ஒரு சர்க்கரை இரத்த கொதிப்பின் பிடியில் வரக்கூடாதுன்னா லோ கிளைசிமிக் கீட்டோ உணவுகள். கீட்டோ அப்படின்னா புரதம் கூடுதலாக இருக்கிற உணவுகள். புரதம் கூடுதலாக இருக்கணும், சர்க்கரையை வேகமாக இரத்தத்தில் சேர்க்காத ஒரு உணவுகளாக இருக்கணும். அப்படியான உணவுகளை நம்ம உணவில் எடுத்துக்கொள்ளணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெரிய அளவில் புற்றுநோய் கூடிக்கிட்டே இருக்கு. புற்றுநோயினுடைய நாங்கள்லாம் படிக்கிற காலத்தில் இருந்ததை விட பல மடங்கு கூடியிருக்கு. இப்போ தான் சமீபத்தில் நேஷ்னல் கேன்சர் டே பிப்ரவரி 4ஆம் தேதி தான் முடிஞ்சுது. நிறைய புள்ளி விவரங்கள் வந்துச்சு அந்த சமயத்தில். எல்லாத்துலேயும் பார்த்தா இன்க்ரீசிங் தான். பிரஸ்ட் கேன்சர் கூடியிருக்கு, ப்ராஸ்டேட் கேன்சர் கூடியிருக்கு, கோலன் கேன்சர் கூடியிருக்கு. இவையெல்லாம் ஒரு காலத்தில் மிக அதிக அளவில் இல்லை. ஒரு விஷயம் நல்லா புரிந்து கொள்ளணும், பெரும்பாலான புற்றுநோய்களுக்கு, நல்லா அடியிட்டு நான் கோடிட்டே சொல்கிறேன், பெரும்பாலான புற்றுநோய்களுக்கு காரணிகள் மரபு ரீதியாக இல்லை. 10-15% தான் மரபு காரணம். அப்பாவுக்கு, பெரியப்பாவுக்கு, அம்மாவுக்கு இருந்து அதனால் புற்றுநோய் வந்ததுங்கிறது 15% தான். 85% என்விரான்மெண்டல் அண்ட் ஃபுட் ரீசன் அவன் எழுதுறான். ஆங்கிலத்தில் என்விரான்மெண்டல் அண்ட் ஃபுட் ரீசன்னு போடுறான். இப்போ என்ன அர்த்தம்? நம்முடைய உணவுகளையும் சூழல்லையும் இருக்கக்கூடிய மாசுக்கள் தான் எபிஜெனட்டிக் டேமேஜ் என்கிற மரபணு இல்லாமல் நம்முடைய ஜீனை பாதிக்கக்கூடிய தன்மையை அவைதான் உருவாக்குகிறது என்றால் இந்த மௌன பஞ்சத்தையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த மௌன பஞ்சத்தில் வரக்கூடிய காய்கறிகள்லையும் தானியங்கள்லையும் சேர்ந்திருக்கக்கூடிய நச்சு ரசாயனங்கள் நமக்குள்ள ஒரு பிரச்சனையை உருவாக்கிடலாம். ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி நான் வந்து மருத்துவமனை விட்டு கிளம்பும் போது இரவு 9 மணி, நான் அவசரமாக ரயிலை பிடிக்கணும், 10 மணிக்கு ட்ரெயின் எடுத்து வேகமாக போகணும். நான் கிளம்புறேன். வெளியே வந்து ஒரு தாயும் குழந்தையும் நிற்கிறாங்க. அவசரமாக பார்க்கணும் சார், அப்பாயின்மெண்ட் வாங்க. நான் கொஞ்சம் என்னுடைய உதவியாளர்கிட்ட கடிகிறேன், என்னப்பா நேராது நீ சொல்லலையே, அவங்கள காக்க வச்சுட்டு இருக்க அப்படின்னு. இல்லை சார் கண்டிப்பாக ரொம்ப அவசரங்கிறாங்க, பார்த்தாகணும் நாங்கன்னு. சரிம்மா வாங்கன்னு உள்ளே வர சொல்கிறேன். உள்ளே வந்தால் அந்த பெண் குழந்தை 7 வயது குழந்தை. இந்த குழந்தை லட்டு மாதிரி இருக்குது, அப்படி ஒரு அழகு, பேரழகு, கண்கள் பார்த்தா அப்படி ஒரு நம்ம கற்பனைக்கு எட்டாத ஒரு அழகிய குழந்தை, மிக குட்டியாக அவ்வளோ ஒரு உச்சி மோர்னு பார்க்கணுங்கிற ஒரு அளவுக்கு அந்த குழந்தை அது. ஆனால் அந்த அம்மா வற்றிய கண்கள், அழுது அழுது தோய்ந்த கண்களோட ஒடுங்கி போயிருக்காங்க. வழக்கமாக ஒரு தாய் குழந்தையை கூட்டு வராங்கன்னா வந்து சொல்லுவாங்க, சார் கொஞ்ச நாளாக சளி பிடிச்சிருக்கு, இருமல் இருக்குது, எக்ஸ்ரே பாருங்கள், இதுக்கு முன்னாடி அந்த டாக்டர் பார்த்தேன், இதெல்லாம் கொடுத்து உங்கள்கிட்ட ஏதாவது இருக்கா அப்படின்னு ஒரு 4-5 இதை எடுத்து வைப்பாங்க. இந்த அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா, ஒரு 7-8 ஃபைல் வச்சுருக்காங்க. அந்த ஃபைல் அப்படி தூக்கிட்டு மொத்தம் அப்படி போட்டு, சார் பார்த்துட்டு ஏதாவது பண்ண முடியுமான்னு பாருங்கள். அந்த ஒரு சொல்லே எனக்கு புரிந்து விட்டது, ஏதோ பெருஞ்சிக்கலில் இருக்கிறாங்கன்னு. நான் பார்த்த உடனே எனக்கு அப்படியே அதை ஒவ்வொரு பேப்பராக பார்க்குறேன்னு பார்த்த உடனே எனக்கு அதனுடைய தீவிரம் மனசில் புரியுது. அந்த குழந்தைக்கு மூளையினுடைய உள்பகுதியில் ஒரு கட்டி, அணுக முடியாத இடத்துல உள்ள இருக்கு. அந்த ஒரு நடுவில் இருக்கக்கூடிய மூளையினுடைய வல மூளையும் இடது மூளையும் சேர்க்கக்கூடிய நடு தண்டு பிரெயின் ஸ்டெம்மில் ஒரு கட்டி இருக்கிறது. அவங்க கண்ணீரோடு கேட்குறாங்க, புகை பிடிச்சா கேன்சர் வரும்னு சொன்னீங்க, மது இருந்தனா குடலில் பிரச்சனை வரும், என்ன சார் பண்ணிச்சு இந்த பிள்ளை, யார் கொடுத்தாங்க, ஏன் இப்படி வந்துச்சு? அவ்வளவு வேதனை, ஏதாவது இந்த மருத்துவத்தில் செய்து விட முடியாதாங்கிற ஒரு ஏக்கத்தில் வந்து நிற்கிறார்கள். அப்படி ஒரு கட்டியை கொடுத்ததில் நமக்கும் பங்கு இருக்கு. நாமெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ரசாயனங்கள், நாமெல்லாம் பயன்படுத்தக்கூடிய சூழலில் நடத்தக்கூடிய வன்முறைகளை யாரோ எங்கேயோ ஒருத்தர் அவதியுறுகிறார். நண்பர்களே, நம்மால் முடிந்த வரைக்கும் எப்படி இந்த சூழலுக்கு கேடு செய்யக்கூடாது, எப்படி தண்ணீரை சிக்கனமாக வைத்துக் கொள்ளணும், எப்படி காற்றை மாசுபடுத்தாமல் நம்மளவில் என்ன செய்ய முடியும். நீங்கள் உலகளவில் செய்கிறது ஊரளவில் செய்கிறத பற்றிலாம் பேச வேண்டாம், நம்மளவில் என்ன செய்ய முடியும். அந்த குழந்தை அப்படி வந்து நிற்கும் போது எனக்கு அந்த யுனைடெட் நேஷனில் ஒரு குழந்தை 10 வருஷம் முன்னாடி பேசி, உங்களை சில பேர் பார்த்துருக்கலாம். அந்த குழந்தை ரொம்ப குட்டி குழந்தை தான், இதே மாதிரி ஒரு குழந்தை வந்து மேடையில் வந்து பேசுது. அந்த பேசி அந்த பேச்சு உலகையே உலுக்குச்சு. ஒபாமா இருந்தானே, ஒபாமா எல்லாரும் அவங்க அந்த பேச்சை மிக அப்ரிஷியேட் பண்ணி பேசினாங்க. அந்த குழந்தை என்ன சொல்லுச்சுன்னா, you people all are going to die because of ageing and my generation is going to die on climate changing அப்படின்னு பேசிட்டே இறங்கிடுச்சு. நீங்களெல்லாம் முதுமையில் இறக்கப் போகிறீர்கள், ஆனால் நான் என்னுடைய வயதை ஒற்றிய சிறுமிகள் எல்லாம் இந்த சூழலில் நடக்கக்கூடிய மாசுக்களால் புவி வெப்படைதலால் நான் இறக்கப் போகிறேன். தயவு செய்து இந்த பூமியை காப்பாற்றுங்கள், எங்களுக்கு இந்த அழகான பூமி வேண்டும், நீங்கள் ஓடி ஆடி மகிழ்ந்த போல் நாங்களும் மகிழ வேண்டும் என்று அந்த சிறுமி பேசினான். அதுதான் எனக்கு அன்றைக்கு நினைவுக்கு வந்துச்சு.
நண்பர்களை, நாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு ஒரு பானத்திலும் ஒரு ஒரு உணவிலும் எப்படியாவது எதிர்ப்பாற்றலை சற்று கூட்டுவதற்கும் எப்படியேனும் நம்முடைய இருக்கிற நோயை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்குமான உணவு தான் நமக்கான உணவு. அந்த உணவு உற்பத்தி செய்யப்படும் போதும் சாப்பிடும் போதும் பிற உயிரிகளை பாதிக்கக்கூடாது. இந்த கோவிட் வந்ததுக்கப்புறம் ஒரு சொல் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. அந்த சொல் வந்து ONE HEALTH. ஒன் ஹெல்த்னா என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான சொல் அது. இனிமேல் வந்து நான் நலமாக இருக்கணும், சிவராமன் நலமாக இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சா என் நுரையீரல் நல்லா வேலை செய்தா நலமாக இருந்துடலாமா? இதயம் நல்லா இருக்கா, சிறுநீரகம் நல்ல கழிவுகளை வெளியேற்றுதா, ஈரல் நல்லா இருக்கா அப்படின்லாம் மட்டும் நலமாக இருந்துட முடியாது. நான் நலமாக இருக்கணும்னா நான் இங்கே நின்றுக்கிட்டு இருக்க மண்ணுக்கு கீழே இருக்கிற மண்புழு நலமாக இருக்கணும். இந்த பக்கத்தில் இருக்கிற மரத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் எல்லாம் நலமாக இருக்கணும். அந்த பூவில் இருக்கக்கூடிய தேன் நலமாக இருக்கணும். அந்த தேனை உறிஞ்ச வரக்கூடிய தேன் சிட்டுக்கள் நலமாக இருக்கணும். பக்கத்தில் கன்னியாகுமரியில் கடலில் இருக்கக்கூடிய மீன்கள் நலமாக இருக்கணும். இவையெல்லாம் நலமாக இருந்தால்தான் நானும் நீங்களும் நலமாக இருக்க முடியும். இதுதான் ஒற்றை நலம், ONE HEALTH என்று. அந்த ONE HEALTH என்கிற விஷயம் சரியாக இருக்க வேண்டும் என்றால் இந்த சூழலை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளணும். நம் உடல் மிகச்சரியாக வைத்துக் கொள்வதற்கு சரியான உணவுகளை, ஊட்டமிக்க உணவுகளை, சரியான புரிதலோடு ரசாயன கலப்பில்லாத உணவுகளை தினம் தினம் அன்றாடம் எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை படைத்திடுவோம் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உண்ணாமை வேண்டும் புலால் பிறிதொன்றன் பொன்ன தொடர்வார் பெறின் முயூவ விளக்க உரை. புலால் உண்ணாமலிருக்க வேண்டும். ஆராய்ந்து அறிவாரைப் பெற்றால் அப்புலால் வேறோர் உயிரின் புண் என்பதை உணரலாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இறைச்சி இன்னோர் உடம்பின் புண், அறிந்தவர் அதை உண்ணக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. புலால் என்பது வேறோர் உயிரின் உடற்புண் என்பதை உணர்ந்தோர் அதனை உண்ணாமல் இருக்க வேண்டும். உண்ணாமை வேண்டும் புலால் பிறிதொன்றன் பொன்ன தொடர்வார் பெறின் முயூவ விளக்க உரை. புலால் உண்ணாமலிருக்க வேண்டும். ஆராய்ந்து அறிவாரைப் பெற்றால் அப்புலால் வேறோர் உயிரின் புண் என்பதை உணரலாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இறைச்சி இன்னோர் உடம்பின் புண், அறிந்தவர் அதை உண்ணக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. புலால் என்பது வேறோர் உயிரின் உடற்புண் என்பதை உணர்ந்தோர் அதனை உண்ணாமல் இருக்க வேண்டும். உண்ணாமை வேண்டும் புலால் பிறிதொன்றன் பொன்ன தொடர்வார் பெறின் முயூவ விளக்க உரை. புலால் உண்ணாமலிருக்க வேண்டும். ஆராய்ந்து அறிவாரைப் பெற்றால் அப்புலால் வேறோர் உயிரின் புண் என்பதை உணரலாம்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. இறைச்சி இன்னோர் உடம்பின் புண், அறிந்தவர் அதை உண்ணக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. புலால் என்பது வேறோர் உயிரின் உடற்புண் என்பதை உணர்ந்தோர் அதனை உண்ணாமல் இருக்க வேண்டும். உண்ணாமை வேண்டும் புலால் பிறிதொன்றன் பொன்ன தொடர்வார் பெறின் முயூவ விளக்க உரை. புலால் உண்ணாமலிருக்க வேண்டும். ஆராய்ந்து அறிவாரைப் பெற்றால் அப்புலால் வேறோர் உயிரின் புண் என்பதை உணரலாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இறைச்சி இன்னோர் உடம்பின் புண், அறிந்தவர் அதை உண்ணக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. புலால் என்பது வேறோர் உயிரின் உடற்புண் என்பதை உணர்ந்தோர் அதனை உண்ணாமல் இருக்க வேண்டும். உண்ணாமை வேண்டும் புலால் பிறிதொன்றன் பொன்ன தொடர்வார் பெறின் முயூவ விளக்க உரை. புலால் உண்ணாமலிருக்க வேண்டும். ஆராய்ந்து அறிவாரைப் பெற்றால் அப்புலால் வேறோர் உயிரின் புண் என்பதை உணரலாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இறைச்சி இன்னோர் உடம்பின் புண், அறிந்தவர் அதை உண்ணக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. புலால் என்பது வேறோர் உயிரின் உடற்புண் என்பதை உணர்ந்தோர் அதனை உண்ணாமல் இருக்க வேண்டும்.